வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களே. TSSL வழங்குகின்ற இந்த நிகழ்வானது அறிவோம் தெளிவோம். இந்த நிகழ்ச்சியினூடாக இன்று நாங்கள் எடுத்திருக்கிற விடயம் என்னென்றால், இந்த மூத்தோரை போற்ற வேணும் என்று, அதாவது மூத்தோரை நாங்கள் போற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. அதை பற்றினதும் அதை பற்றிய அனுபவத்தையும் நாங்கள் இன்றைக்கு பகிர்ந்து கொள்ள போகிறோம். ஆம், எங்களுடன் பிரித்தானியாவில் இருந்து ஒரு பிரெஞ்சு ஆசிரியை திருமதி பத்மலோஜினி திருச்செந்தூர் செல்வன் அவர்கள் இணைந்திருக்கின்றார். அவரோட இன்றைய இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஒரு கலந்துரையாடல் நிகழ்வாக கொண்டு செல்ல போகிறோம். எனவே கேட்டு பாருங்கள். நீங்களும் இந்த நிகழ்வை கேட்டு உங்களுக்கான கருத்துக்களையும் இந்த குறிப்பில் கொமெண்டர்ல நீங்க பதிஞ்சு விடுங்கொண்டு உங்களையும் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு செல்ல போறோம். ஆம் பத்மலோஜினி, நாங்கள் எப்போதும் சொல்லுவோம் மூத்தோர்கள் வந்து முதுகெலும்பு போன்றவர்கள் என்று சொல்லுவோம். ஏனென்று கேட்டால் எங்களோட வாழ்க்கைன்ற அனுபவ திரட்சியின் ஒரு முகுழ்ப்புகள் தான் அவர்கள். அதாவது அனுபவத்தை அவர்கள் திரட்சியாக வைத்திருந்து எங்களுக்கு தரக்கூடியவர்கள் தான் இந்த மூத்தோர்கள் அல்லது முதியோர்கள், பெரியோர்கள் என்று சொல்லுவோம். ஆனா இன்றைய சமுதாயம் வந்து இந்த மூத்தோரை புறக்கணித்த வண்ணம் இருக்கின்றது. எனக்கு இந்த தலைப்பு ஏன் வந்ததென்றால், நான் அண்மையில் ஜப்பானுக்கு சென்றிருந்தேன். அந்த ஜப்பான் நாட்டு மக்கள் முதியோரை மதிக்கிற தன்மையை பார்க்கும்போது அந்த நாடு எவ்வளவு செழிப்பாக எவ்வளவு முன்னேற்றகரமாக இருக்கிறது என்பதை அதிலேயே கட்டியங்கூறிக்கொள்ளலாம் என்பதை அறியக்கூடியதா இருந்தது. நான் அந்த டோக்கியோ ஏர்போர்ட்டில் நான் ஒருவரை பார்த்தேன். 91 வயது நிரம்பிய ஒரு தாத்தாண்டு தான் நாங்கள் சொல்லலாம். அவரோட இன்னும் ஒரு பெரிய ஒரு இளம் பையனும் நிற்கின்றார். அவர் வந்து அந்த ஃபைலை எடுத்து எத்தனை பேர் அந்த ஏர்போர்ட்டுக்கு வாரார்கள், அந்த ஏர்லைன்ஸ் அதை குறிக்கிறார். அப்ப அவருடைய அந்த கழுத்து குனிஞ்சபடிதான் அவருக்கு இருக்குது, அவருடைய வயசின் முதுமை. ஆனால் அவர்கள் அழகாக அவர் சொல்றதை கேட்கினம், அவர் போட்டு கொடுக்கிறத பாக்கினம், அந்த அளவுக்கு மதிப்பு கொடுத்து தலையை வணங்குவார்கள். கீழே எவ்வளவு தலை போதோ அவ்வளவுக்கு பணிவு என்றதை நான் நினைச்சு கொள்ளுகிறேன். அப்படி முதியோர்களை மூத்தோர்களை மதிக்கிற ஒரு நாட்டில நான் பார்த்த விடயங்களை பார்த்தேன். ஒரு முதியவர் கிராஸ் பண்றாருண்டா அந்த வாகனம் அப்படியே நிற்கும். அவர் கிராஸ் பண்ணி கொண்டு போய் அங்கால முடியும் வரையும் ஆறுதலாக நின்று எடுக்கிறார்கள். ஆனா இங்கே என்றா அவசரப்படுவார்கள். இலங்கை இந்தியாவில இன்னும் அவசரமாக விலத்திட்டு போவார்கள். இந்த நிலையில ஏன் நாங்கள் மூத்தோரை போற்ற வேணும் என்ற ஒரு கேள்வி எங்களுக்குள்ள எல்லாருக்கும் எழுகிறது தானே. அப்ப நீங்கள் பத்மலோஜினியிடம் பெறுகிறேன், ஏன் மூத்தோரை போற்ற வேணும்?
முதல்ல அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். உங்களுக்கும் வணக்கம் டீச்சர்.
நீங்க சொல்றதுல உண்மை இருக்கு. நானும் பார்த்திருக்கிறேன் சில வீடியோக்கள் ஜப்பான்ல அந்த ஆக்கள் குனிந்தது. ஒன்று அவர்கள் மரியாதை நிமித்தம், மற்றது அங்க வந்து அந்த மூத்தோர்களை ஜப்பானியர்கள் என்று சொல்ல முடியாது, சீனர்களாகவும் இருக்கலாம், அவர்களையும் நான் பார்த்திருக்கிறேன் சில வீடியோக்கள்ல. நல்ல அழகா அந்த கும்பிட்டு நல்ல மரியாதை கொடுக்கிறார்கள். அதுக்கு காரணம் அனுபவம். இப்ப ஒரு மூத்தவர்கள்ட்ட இருக்கிற அனுபவம் இப்ப இளையோர்கள்ட்ட இருக்காது. அவர்கள் நினைப்பினம் நினைக்கிறோம் எங்களுக்கு எல்லாம் தெரியும், எங்களுக்கு எல்லா விஷயம் தெரியும், ஏன்னா நாங்க படிக்கிறோம், பட்டதாரியா இருக்கிறோம், நல்ல வேலை செய்யறோம், கை நிறைய உழைக்கிறோம். இப்ப அவன் மைண்ட் செட்ல அவ்வளவு செய்தா நாங்கள் ஒரு மூத்தவர்கள் என்றது அவர்களுடைய ஒரு ஒரு அது ஒரு நினைப்பு, அது ஏதோ கெத்தா நினைக்கிறாங்க.
நினைப்பு,
பட் அதல்ல, அந்த மூத்தவர்கள்ட்ட அல்லது முதியவர்கள் மூத்தோர் என்றே சொல்லலாம் என்ற அனுபவத்தால அவர்களுடைய தன்னடக்கத்தால சில மூத்தவர்களை பாக்கக்குள்ள ஐயோ இவ்வளவு ஒரு அன்பா இருக்கணுமே. சில மூத்தவர்கள் வந்து அவர்களுடைய நோய், அவர்களுடைய வயது, அதுகளால வந்து அவர்கள் இளையோர்களோட கம்யூனிகேஷன் இல்லாம இருக்கணும்.
முதுமை அடைகிற மாதிரி
நாங்க அவைய பிள்ளையா நினைக்கல. ஏனென்றா இப்ப ஒரு வயது முதிர்ச்சி வரும் பொழுது நிறைய உடல் உபாதைகளுக்குள்ள நாங்க போயிடுவோம்.
நிச்சயம். நோய் போன்றவை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அவர்களிடம் இருக்கிறது.
மற்றது அதிக மூத்தவர்கள்ட்ட கட்டாயம் மறதி என்றது ஒரு ஒரு மெயினான ஒரு விஷயமா இருக்கு அந்த வயதுக்குள்ள. அப்ப ஆனபடியால என்னுடைய கருத்து தான், அந்த இளையோர்கள் வந்து அவர்களை மதிக்காததுக்கு காரணம் தங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ற ஒரு எண்ணம் சிலர்கிட்ட. நாங்க இப்ப எல்லாரையும் ஒட்டுமொத்தமா சொல்ல முடியாது. ஆனா இன்றைக்கு மூத்தோர்களை மதிக்கிற தமிழ் சமுதாயம் அப்படின்னு நாங்க எடுத்து பார்ப்போமா இருந்தால் 100க்கு ஒரு 20% ஆக்களை தான் என்ன பொறுத்த மட்டும் என்னால சொல்ல முடியும், நாங்க பார்த்ததுகளை வச்சு.
அப்ப இன்றைக்கு என்ன காரணம் என்றால் அவர்கள் வந்து இன்றைய ஒரு அவசர கால யுகம், அத நேரம் தொழிற்துறையில நிறைய உழைக்க வேணும் என்ற எண்ணம், பணத்தை நோக்கிய ஒரு பகுதி, பொருளாதாரத்தை நோக்கிய தேடல்கள் இன்றைய பிள்ளைகளுக்கு அதிகம் நெருக்குவதால தங்களுக்கு தங்களோட பிள்ளைகள் தங்களோட குடும்பம் என்ற ஒரு சூழலுக்கு இருக்கிறதுனால அந்த பெற்றோரையோ பெரியோர்களையோ மதிக்கிற தன்மை குறைவாக இருக்கிறது என்றுதான் நாங்கள் நினைத்துக் கொள்கிறோம். ஏனென்று கேட்டா
தங்களோட படிப்பையும் நினைக்கணும் டீச்சர். இப்ப அந்த சிலர் வந்து அநேகமா இப்ப இருக்கிற ஆட்களுக்கு உங்களுக்கு என்ன தெரியும், நீங்க உங்களுக்கு என்ன தெரியும் என்ற ஒரு கேள்வி வருது பாத்தீங்களா சில. ஆனா அது வந்து இப்ப சிலர் தங்களுடைய அந்த கௌரவம், அந்த சுய கௌரவத்துக்காக அதை வெளியில விடியணும். ஆனா நாங்க நேரில் அதை பாக்குறோம் தானே. இப்ப சில இடங்களுக்கு போகிக்க என்னன்னு சொல்ற, அந்த வீட்டுல நாங்க வளமையா செய்யற விஷயத்த நாங்க சில நேரங்கள்ல சில வெளியிடத்திலும் அதை செய்வோம், எங்களை அறியாமையே அது வரும்.
அறியாமையே செய்வோம். அதாவது பழக்கம் வழக்கமா வருது, பழக்கம் வழக்கமா வருது.
அது கட்டாயம்.
ஆமா.
அப்ப அன்னைக்கு நான் இப்ப கிட்டையில ஒரு சம்பவம் பார்த்தேன் நான்.
கட்டாயம். ம்.
அந்த அம்மா கொஞ்சம் வயசு போனவ. அப்ப நான் இந்த பிளட் டெஸ்ட் எடுக்க அப்ப நானும் போயிருந்தேன்.
ம்.
நான் இப்ப கிட்டடியில ஒரு 6 months அப்படி இருக்கும். அந்த அவ அந்த வயசு போன அம்மாவை கொண்டு விட்டுட்டு இவர் அவ எனக்கு ஓரளவு தெரியும் அந்த ஆக்களை.
ஓ.
ஆனா அந்த அவிய அந்த பார்க்கிங் பிரச்சனை அவரோட அவ நீங்க இறங்குங்க, கீழே இறங்குங்க, அங்கல பார்க்கிங் அண்டா அவ ஒரு வயது போனவ.
ம். ஓ. அதுதான் ஆறுதலா.
அப்ப அது உங்களுக்கு ஒரு மரியாதை இல்லையா உங்களுடைய அம்மா? அதுக்கு என்ன பார்க்கிங் காசு வந்தா என்ன, ஒரு 4 ரூபா குடுக்கறதுல என்ன வந்துட்டு நீங்க என்ன அதை கொடுத்து யாரை கொடுக்க போறீங்க?
ம்.
ஒரு கவர்மெண்ட்டுக்கு குடுக்குறீங்க. அந்த கவர்மெண்ட் திருப்பி உங்களை தருது தானே, ஏதோ ஒரு விதத்துல அது தருது. ஒரு 450 உங்களால கொடுக்க முடியலையா? நீங்க 3000 பவுண்ட்ஸ் உழைக்கிறீங்க, பெரிய டாக்டர்ன்றீங்க, இன்ஜினியர்ன்றீங்க, 3000 உழைக்கிறீங்க.
ம்.
ஆனா 450 கட்டி அதுல பார்க்கிங் கூட இல்லாத உங்களுடைய அம்மாக்கு தானே செய்றீங்க.
அதான். இல்ல அதான் யோசிக்கிறோம். எவ்வளவு கஷ்டப்பட்டு அம்மாக்கள் எங்களை பெத்து வளர்த்தவை என்றதை நாங்கள் பிற்காலத்துல உணர்றோம்.
யா,
அதுபோல இப்ப நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்கட பிள்ளைகளை பெறுகிறோம் அப்பேக்கதான் தெரியுது எங்கட அம்மாக்களும் எங்களை எவ்வளவு கஷ்டமா வளர்த்தாங்க. அதனால அவர்களுடைய அதாவது வயது போகும்போது உடல்நிலை தளர்வு, மறதி, இது எல்லாம் இயற்கை. ஏன் இப்போ இளம் வயதுல உள்ள பிள்ளைகளுக்கே மறதியா இருக்குது, பெரியவர்களுக்கு மறதியா வருகிறது.
கட்டாயம் வரக்கூடாதா?
ஆமா.
அதுக்கு சில பேர் டீச்சர் இப்ப அந்த காரை விட்டு இறங்கி நீங்க வயசு போனாக்களை பாருங்க.
ம்.
அதுல குறிப்பா நான் அந்த வெள்ளை ஆக்களை சொல்லுவேன், என்ன அழகா கொண்டு வந்து அந்த ஹாஸ்பிட்டல் வாசல்ல பார்க் பண்ணி hello sir, okay fine and slowly slowly சொல்லி சொல்லி இறக்குவாங்க.
ஓ. விட்டு. ம். ம். ம்.
எங்கடைய ஆக்கள் அப்படி செய்யாயினம். உங்களுக்கு கிரியா இறங்க தெரியாது, கிரியா இறங்குங்க. அங்கால கோன் அடிச்சா என்ன அவனுக்கு தெரியும் தானே.
ஓ, அதுதான் அதுதான் எங்கட அகண்ட போலி கௌரவம். மற்றவை என்ன நினைப்பினம், நீங்க கதியா ரங்குங்கோ, இதுல நாங்க நிக்க இல்லாதன்னு அந்த.
அவன் பின்னால ஹோன் அடிக்க போறான், அவனே ஹோன் அடிக்க போறான்.
ம்.
நீங்க எமர்ஜென்சி வார்டுக்கு வாரீங்க, தெரியுது, ஆம்புலன்ஸ் நிக்குது, அவைக்கு தெரியும் என்ன.
ம். எல்லாம். ம்.
நீங்க இந்த ஒரு போலித்தனமான ஒரு விஷயம், அதாவது என்னன்னா ஒரு அந்த மரியாதை கொடுக்காத தன்மை, அது வந்து பிள்ளை.
தன்மை.
நீங்க வந்து அது பிள்ளைன்னு தான் நான் சொல்றேன். அதே மாதிரி சில மூத்தோர்கள் வந்து என்ன செய்வினம்டா டக்குன்னு பேசி போடுவினம். சொல்ற சுடுதண்ணி மாதிரி நிக்கிறது.
<laughs> ஓ, பெருசா எடுத்துக்கொள்றோம்.
அத எல்லாருக்கும் எதிர்பார்க்கினம். இப்ப இவரும் சுடுதண்ணியா நிப்பாரோ என்று எதிர்பார்க்கினம்.
ம்.
அது அப்படி அல்ல, சிலருக்கு இருக்கும், சிலருக்கு இருக்காது.
ம். இருக்காது. இல்ல அது என்னன்னால் வயசு போக போக கொஞ்சம் கோபம், அவையின் நிலைமை தடுமாறிக்கொள்ற தன்மைகள் இருக்கேக்க அவை கூட எடுத்தோன்னா கோபம் வரும்.
கட்டாயம். மற்றது சிலருக்கு தங்களுடைய நிலைமையை யோசிப்பினா, ஐயோ இந்த பிள்ளை இப்படி இருக்கு, இந்த பேர பிள்ளை என்ன இப்ப சிலர் சொத்து சேர்த்து வச்சிருக்கிற பாடு ஓகே.
ம். ஓ.
இப்ப சொத்து சுகம் இல்லாதவைக்கு ஒரு விதமான கவலை இருக்கு. நாங்க எல்லாத்தையும் இல்லை யோசிச்சு கதைக்கணும்.
ம். ம்.
அப்ப அந்த இப்ப சில பிள்ளைகளே கேக்குங்கள், நாங்களே பார்த்திருக்கிறோம், நீங்க என்னத்தை தந்த, நீங்க என்ன கொண்டு நீங்க அவ என்ன கொண்டு வந்தே தரணும், நீ உனக்கு என்ன ரெண்டு கையும் காலும் இருக்கு ஒரு உல, அதை விட்டுட்டு அவைகிட்ட கேட்க கூடாது.
அதான் ஒரு பெரிய ஒரு மூத்தோர்களை நாங்கள் அன்பு செலுத்த வேண்டிய தேவை இருக்கிறது எல்லா வழியிலும். இப்ப எப்படி ஒரு தாய் வந்து ஒரு தாயை ஒரு பிள்ளை எப்படி கவனிக்கிறதோ அதுபோலதான் அதின்ற பிள்ளையும் அந்த தாயை கவனிக்க வேண்டிய தேவை ஒரு காலம் வரப்போகுது.
கட்டாயம்.
அப்ப காட்டி கொடுக்கிற விடயத்திலேயே நாங்கள் சறுக்கிறோம்டா அந்த பிள்ளையும் அம்மம்மாவை பார்க்க வேணுமா, ஏன் எங்கட அம்மாவையும் நான் ஏன் இப்படி பார்க்க வேணுமென்ற ஒரு நிலையில எடுத்து போடுங்கள் இன்றைய பிள்ளைகள். அப்ப அதுக்கு முக்கிய
அதே நேரம் நீங்க டீச்சர் இந்த வெளிநாட்டு இதுல இந்த வெளிநாட்டு வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இந்த வீடுகள்ல பிள்ளைகள் பெரிய பிள்ளைகளா இருப்பினோம், அந்த அம்மா அப்பா வயசு போனவையா இருப்பினோம். அப்பப்ப ஒருக்கா வீட்டுக்கு போறேன்னு வைங்களேன், போயிட்டு உங்களுக்கு இதை கறியா சமைக்க தெரியாதே, இதே உதவுல கறி அள்ளி போடுறியா? சில வீடுகள்ல அந்த அம்மா ஆசையா ஐயோ இந்த பிள்ளை வந்திருக்கு வடிவா சாப்பிடட்டும் போட்டு. இப்ப நான் எல்லாம் எங்க அம்மா விட்ட போனேன், அம்மா சொன்ன அம்மா நீங்க கோப்பையில போடாதீங்கோ, என்ன எப்பவுமே நான் அதை வளமப்படுத்தினபடியால எங்களுடைய அம்மா என்ன கண்ட உடனே கோப்பையில போட்டுட்டு வர மாட்டா.
நானே ஓடும். ஓ.
எங்களுடைய அம்மாவே என்ன எனக்கு தெரியும், எனக்கு இவ்வளவுதான் நான் சாப்பிடுவேன்.
ம்.
அப்ப நான் அதை போட்டு இப்ப சின்ன வயசுல இருந்தே அது பழகினபடியால அம்மாக்கு தெரியும். அப்ப அதால நானே போய் போட்டு நாங்களே சாப்பிடுவோம். ஆக மிஞ்சினா இந்த பலகாரங்கள் நல்லா பிடிக்கும் அதை விதம் விதமா செய்து வைப்பா, செய்து வச்சு தருவினம். அப்படி சில சில இடங்களுக்கு நாங்க போயிருக்க கவனித்ததான் சொல்றேன். சின்ன சோறு முழுக்க கறி போட்டிருக்கிறீர்கள், ஏன் சோறு இவ்வளவு போட்டு நீங்க?
ம்.
உங்களோட அம்மா உங்களுக்கு ஆசையா அதை செய்தாராண்டா அதை அன்பா சாப்பிடுங்களேன்.
ம்.
சரி கூட போட்டுட்டாண்டா அதுக்கு என்ன ஒரு நாள் டயட்ல ஒன்றும் வராது, 10 நாள் ஓடுங்கோ.
இல்ல. <laughs> இல்ல போடேக்கையும் சொல்லலாம், அம்மா எனக்கு போதும் சாப்பிட்டுட்டு நான் மீண்டும் உங்களை கேட்கிறேன் இதா சொல்லலாம்.
என்னடா அந்த அம்மாட யோசனை எப்படி இருக்கும், அந்த அம்மாட யோசனை ஐயோ இந்த பிள்ளை சாப்பிட்டுச்சோ என்னமோ சாப்பிடட்டு ஒரு நாள் வந்தது ரெண்டு நாள் அந்த அத ஒரு தாயிட பாசம் தானே.
ம்.
அந்த அம்மாக்கு இப்போ ஒரு 70 வயசு இருக்கு, 70 75 வயசு.
ஆமா.
அப்ப அவ வந்து ஊர்லயே நல்லா இந்த என்ன சொல்ற கொட்டி சிந்தி சாப்பிட்ட ஆக்கள் இங்க வந்தோடனே வந்து அந்த போட்ட கையும் கொடுத்த கையும் என்ன சொல்லுவாங்களே அந்த இருக்காதுன்ற மாதிரி அந்த அதை நான் இதை சொல்றேன்.
ம்.
அந்த அவையருக்கு கொஞ்சம் அப்படி கொடுங்களேன், அதுக்கு என்ன ஒரு நாள் டெய்லி அந்த அம்மா உங்களுக்கு சமைச்சு தரா இல்ல தானே, அந்த ஒரு போயிருக்கா அதை ஒரு ரெஸ்பெக்டேஷன் பண்ணுங்க, ரெஸ்பெக்ட் பண்ணுங்க அந்த பேரண்ட்ஸையோ அல்லது மூத்தவர்களையோ.
ஆமா. முந்தின காலம் எங்கட தாய் நிலத்துல நாங்கள் வாழ்ந்த காலத்தை பார்த்தோம்னா ஒரு கடவுளுக்கு இணையாகத்தான் முதியோரை நாங்க வச்சு பேணின காலம். அந்த அன்பாக அரவணைத்து ஒரே குடும்பமாக வீடுகள்ல வச்சு வளர்த்த நிலையும் அவர்களோட அப்ப அவர்கள் வந்து தங்களோட அனுபவங்களை எங்களுக்கு சொல்லி தருவார்கள்.
கட்டாயம். யா.
நீங்கள் இப்படி செய்ய வேணும், பயிர் வளர்க்கிறண்டாலும் இப்படி வளர்க்கணும், அல்லது ஒரு மெஷினை வாங்குறண்டாலும் என்ன எப்படி வாங்கணும்ன்ற இதுகள் எல்லாம் சொல்லி கொடுக்கிறார்.
ம்.
இன்றைக்கு அவர்களை எல்லாம் துறந்து விட்டு எங்கேயோ போய் தூரங்கள்ல இருந்து வேலை செய்கிற பிள்ளைகள் அவர்களுடைய அனுபவத்தை பெறாமலே எத்தனையோ இடத்துல தோல்வி அடைகிறார்கள். எத்தனையோ இடத்துல அந்த அனுபவ அறிவு இல்லாதபடியால் தோல்வியை பெற வேண்டிய தேவை வந்து விடுகிறது.
கட்டாயம்.
அது கூட யோசிச்சு பார்க்கணும். மற்றது இப்ப முருகன் கூட தகப்பனுக்கு உபதேசம் செய்தவர் என்றதை நாங்கள் எங்கட சமயத்துல படிக்கிறோம். அதுபோல அந்த பெற்றோர் சொல்லி கொடுக்கிறதிலும் இருந்து புதிய விடயத்தை பெற்றோருக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க வந்து அந்த அனுபவ பகிர்வு அங்க இருக்கும். அப்ப அது இன்றைக்கு இல்லாத காரணத்தாலதான் அந்த மரியாதை என்பது இல்லாத போகுது. இப்போ ஒரு விடயத்தை ஒரு ஆளுகிட்ட பெற வேணுமெண்டா ஒரு பண்பு நலன், அன்போட ஒரு மரியாதையோட இருந்தா தான் அதை பெறலாம்.
ம்.
அப்ப கல்வியை ஒரு குருவிடம் இருந்து பெறக்குள்ள நாங்கள் அந்த குருவை எதிர்த்து நின்று பெற முடியாது. அந்த குருவுக்கு ஒரு ஆசியோட பணிவோட நின்று பெறுகிறதான் உண்மையான ஒரு கல்வியை நாங்கள் பெறுகிற ஒரு செல்வம்.
கட்டாயம். ம்.
அதுபோலத்தான் இந்த பெரியோர்களை நாங்கள் நிச்சயம் மதிக்க வேணும். பேருந்து இறந்த பின்னர் நாங்கள் நினைச்சு பார்க்கிறோம், ஐயோ கடவுளே நான் இப்படி எல்லாம் கேட்டவே செய்யலையே என்றதை பின்னால உணர்ந்து கொள்ளுகிறார்கள். அதை முன்னுக்கே உணர்ந்து கொண்டு அடுத்த சந்ததிக்கும் காட்டி வளர்க்கிறது என்னை பொறுத்தளவில நல்லது. அதனாலதான் இந்த மூத்தோரை மதிக்க வேண்டும். ஏன் மதிக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய வயசு, அனுபவங்கள், அதே நேரம் நல்ல விடயத்தை உங்களுக்கு வழிகாட்டியா சொல்லி தருவார்கள். முதலே எங்களுக்கு தெரியாது இந்த பாதையால போனால் இது அடைச்சிருக்கண்டு. ஆனா ஒரு முதியவர் சொன்னா நீங்க இப்படி ஏறாதீங்க, இப்படி போகாதீங்கோ, இந்த பாதையால போனால் இன்ன தீமைகள் உங்களுக்கு நடக்கும் என்றதை முன்கூட்டியே அவர்கள் அறிந்திருக்கிறபடியா எங்களுக்கு சொல்லித் தருவார்கள். அப்படியாக இருக்கிற நேரத்துல நாங்கள் அவர்களை போற்ற வேணும். அது எந்த முதியோராக, எங்கட வீட்டு முதியோரை மட்டுமில்லை, வெளியில தன்னும் சமூகத்தில தன்னும் எல்லோரையும் மதிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது.
கட்டாயம்.
ஆமாம்.
அதே நேரம் அந்த ஒரு விஷயம், இந்த இப்ப இந்த இளையோர்கள் நினைக்கின இவ்வளவு பெரிய கண்டுபிடிப்புகள் இருக்கல்லோ, இந்த கண்டுபிடிப்புக்கெல்லாம் அத்திவாரம் போட்டது யாரு?
சில ஓ!
இன்றைய மூத்தோர்கள்
ஆமா, நிச்சயம்.
இல்லையா? இன்றைக்கு மூத்தவர்களா இருக்கிறவ தான் அத்திவாரம் போட்டதை நீங்க வந்து பொலிஷ் பண்றீங்க.
ஆம்.
இப்ப ஒரு சிலை செய்துட்டோம், அந்த சிலைய வந்து செய்தது இந்த மூத்தோர்கள் இல்லையா?
ஓ! என்ன? ம்.
அந்த மூத்தோர்கள் செய்த
இப்ப விமானம் கண்டுபிடிச்ச ரைட் சகோதரர்கள் தான் முதன் முதல் விமானங்கள். இன்றைக்கு எத்தனையோ விமானம்.
கண்டுபிடிப்பு
இப்ப நாங்க இப்ப ஜப்பான்ல பாக்கேக்கிய ஆமை போல விமானம், பாம்பு போல விமானம், இப்படி எத்தனை விதமானதுகளை என்ன ஒரு முதல் ஆரம்பம் செய்யறதுதான் கஷ்டம். அந்த ஆரம்பம் ஒரு ஆள் செய்தால் அதிலிருந்து பார்த்து பேந்து செய்கிறது இலகுவாக இருக்கும்.
பேசிக் கண்டுபிடி அதைத்தான் சொல்றேன். அப்ப அந்த மூத்தோர்களை நாங்க மரியாதை செய்யலையென்றா அது ஒரு பிழையான ஒரு விடயம்தானே. அந்த தூண்கள், அவர்கள் வந்து ஒரு குடும்பத்தின் தூண்கள்.
ஆமா.
அதே நேரம் இந்த மூத்தோர்களை வந்து என்ன செய்யணும் சிலர் என்றா, அந்த பகட்டுக்கு இந்த 60வது பர்த்டே செய்யறது, 70வது அன்றைக்கு மட்டும்தான் அவைக்கு மரியாதை.
ம். ஓ!
அடுத்த நாள் அவைக்கு படுகேவலமான மரியாதை.
அதான். மற்றது முதியோர்கள் என்ன செய்யணுமெண்டா, முதியோர்களை தங்கள் தேவைக்காக கனடா போன்ற நாடுகள்ல எல்லாம் கூப்பிடுறது, கூப்பிட்டு தங்களோட பிள்ளைகளை பாக்குறது, இதன்றது எல்லாம் செய்து போட்டு அவர்களுடைய காசையும் வாங்கி தாங்களே அனுபவித்து போட்டு, என்ன பொறுத்தவரை எனக்கு தெரிஞ்ச ஒருவர் வீடு வாங்கினவர்.
பிள்ளை பாக்குறது, யா, பிள்ளை பாக்குற வேலையும் செய்யறது.
என்னன்னா அம்மாண்ட காசுல.
அதே நேரம் டீச்சர் இப்ப பிள்ளைய பாக்கினந்தானே அந்த பெற்றோர்கள், அந்த மூத்த பெற்றோர்கள், அதுலயும் குறை நிறை கண்டுபிடிக்கிறது.
ஓ ஓ ஓ ஓ அதிலும் குறை
சேர்ந்து இவ்வளவு இதையும் பெற்று கொண்டுட்டு அதுக்கு நன்றி விசுவாசமும் காட்டுறது இல்ல.
காட்டுறையில அது ஆமா.
நீங்க என்ன செய்த நீங்களோ நீங்களோ செய்த நீங்கள், நாங்க தானே செய்த நாங்கள் திமிர்கதையும் காய்ச்சிட்டு போறது.
ஓ, அதால உங்களோட வளர்ப்பு முறை சரியில்லை, நாங்க தான் வளர்க்க வேணும், நீங்க பிள்ளையா செய்யறீர்கள், எங்களோட பிள்ளைகளுக்கு இதுகள் சொல்லிக் கொடுக்க கூடாது என்ற ஒரு அதட்டலான பேச்சுக்கள் கூட சில இடங்கள்ல இருக்கின்றது.
யா, கட்டாயம்.
என்ன இப்ப காலம் மாறி போய்விட்டது.
யா, இப்ப
கலாச்சாரத்தோட ஒன்றித்து இருந்த பெற்றோர்களை கூட அந்த பிள்ளைகளுக்கு அந்த கலாச்சாரங்கள் சம்பந்தமான விடயமும் சொல்லிக் கொடுக்க கூடாது என்ற அளவுக்குமே இளம் பெற்றோர்கள் இப்ப சொல்றதையும் பார்க்கிறோம்.
யா, தமிழ்ல அம்மம்மா சொல்லி கொடுக்க கூடாது, தாத்தா சொல்லி கொடுக்க, கிராண்ட்மா கிராண்ட்பா.
ஆமா.
அப்ப அந்த பிள்ளைக்கு இது அம்மம்மாவா அப்பம்மாவான டிஃபரெண்ட் தெரியாது.
ம். ம்.
அதுவும் ஒரு பிரச்சனை தானே.
உண்மையா. ம்.
கிராண்ட்மா கிராண்ட்பாண்டா is a common word அது.
அந்த
ஆனா தமிழ்ல அப்படி இல்லை.
ம்.
இது அப்பாச்சி அப்பம்மா, அப்பாட பக்கம், அம்மாண்ட பக்கம் அம்மம்மா அம்மாச்சி அப்படி சொல்லி கொடுப்பாங்க, தாத்தா அப்படி சொல்லிக்க அது ஒரு அழகு.
ஆமாமா.
அதையும் சொல்லி கொடுக்கறதுக்கு வெக்கம். ஏன்னா அது மம்மியும் டேடியும், மம்மி என்று பிரமிட்டை வச்சு கூப்பிடாது, ஒரு பிணத்துக்கு தான் மம்மி, அதை வச்சு கூப்பிட வேண்டியதுதான்.
இது மம்மி டாடி என்றே சொல்லி கொடுத்துடுவினம். அப்ப அதனால <laughs> அதான். ம்.
என்ன சொல்றது?
இல்ல, முதியோர ஒரு காலத்துல மதிக்கிற பண்பாடு எங்கட தமிழ் பண்பாடாக இருந்தது உண்மைதான்.
ம்.
கடவுளாக கூட கருதப்பட்டது முதியோர்கள் என்று சொல்லுவார்கள். ஏனென்று கேட்டா இறைவனுக்கு சமமானவர்கள் தான் முதியோர்கள்.
யா. யா.
அப்படியானவர்களாக இருந்தவர்கள்ல இந்த இன்றைக்கு மதிப்பில்லாத ஒரு தன்மையும் ஒரு பரிதாபத்துக்குரிய நிலையும் இன்றைக்கு இருக்கிறத பார்க்க கவலைக்குரியதாக எங்களுக்கு இருக்கின்றது. அந்த கலாச்சாரம் சம்பந்தமான விடயங்கள்ல கூட முந்தின அடி, அதாவது வேரோடு அவர்கள் வாழ்ந்த காலத்து கதைகளையும் அவர்கள் இருந்த காலத்து நினைவுகளையும் கொண்டு வர வேணும் என்று எத்தனையோ குழந்தைகள் ஆசைப்படுதல் கேட்டு அவை அறிகிறதுக்கு. ஆனால் அந்த பேர பெற்றோர் இல்லை. ஆனா இருக்கிற பேர பெற்றோரையே நாங்கள் நாம ஒரு சுகநலத்தோட அவர்கள் இருக்கணும்னா மகிழ்ச்சியோட அவர்களை வச்சிருக்கணும். அந்த மகிழ்ச்சியோட வச்சிருக்கிறதுக்கு என்ன பொறுத்தளவில் அவர்களோட அன்பாக பேசி அரவணைச்சு அவர்களுக்கு ஏற்ற உணவுகளை சமைச்சு கொடுத்து அப்படி செய்கிறது தான் உண்மையிலேயே அந்த நன்றி கடன்.
கட்டாயம்.
அதாவது காலத்தால் செய்த உதவி ஞானத்தில் சால பெரிது என்று சொல்லுவார்கள். ஆமா, மான பெரியது. அப்படியான நேரத்துல அவர்கள் எங்களுக்கு தந்தார்கள், இப்பொழுது நாங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றதை நினைச்சு கொள்ள வேணும். அதுதான் அந்த பண்பு நலன், அந்த அன்பு, மரியாதை இந்த அளவும் கொடுக்கும்.
இப்ப இருக்கிற ஆக்களுக்கு வந்து இந்த மூத்த பெற்றோர்களோ இல்ல முதியோர்கள் வந்து கதைக்கிறது பிடிக்குது இல்ல, தொடங்கிட்டோம் ஐயா, இனி இந்த டேப் ரெக்கார்ட் நிக்காது இப்படி என்ற ஒரு கருத்தும் இருக்கல்லோ.
அதான் அந்த என்னன்னா அந்த
அதுவும் ஒரு பிள்ளையான கருத்து. ஏன் அது என்ன ரேடியோவா 24 ஹவர்ஸ் உங்களோட காய்ச்சி கொண்டே இருக்கிறதுக்கு?
இல்ல, அது என்னன்னா முதியோர்களே ஒரு அவமதிப்பு என்பது வயதானவர்களுக்கு ஒரு மன முறிவை கொடுக்கிறது. அது ஒரு அவியல் என்ன செய்யணும்னா ஒரு முதியோரை ஒரு அவமதிக்கணுமாம். என்னண்டா தாங்கள் செய்கிறதான் சரி, முதியோர்கள் செய்கிறது பிள்ளையண்டா. அப்படியான அந்த அவமதிப்புக்கு உள்ளாகிக்க அவர்களுக்கு ஒரு மன இறுக்கம், மன அழுத்தங்கள், ஒரு மன கவலைகள் இருக்குது. உண்மையிலேயே நாங்கள் அவர்களை கவலைப்படுத்தக்கூடாது. ஏன்னா வாழுற காலம் குறைவு, ஒரு மனித வாழ்க்கையில வாழுற காலம் குறைவு. அதுவும் முதியோர்கள் என்றால் அவர்கள் கொஞ்ச காலத்துக்கு தான் இருப்பார்கள். ஆகவே இருக்கும் வரை இன்பமாக அவர்களை வாழ விட வேணும். நாங்கள் அப்படி இல்லாமல் அவர்களுக்கு
அதே நேரம் ரெண்டு விஷயம் இருக்கு. சில மூத்தோர்கள் வந்து அந்த பாகுபாடு பாக்குறதாலையும் சில பிள்ளைகள் அவைய வெறுக்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. பாகுபாடு
என்னத்துக்கு பாக்கினம்?
இப்ப சில மூத்தவர்கள் இது என் பேரனண்டா அதுக்கு ஒரு ஒரு மாதிரி இது பார்ஷுவாலிட்டி கொடுக்கறது, ஒரு பாராபட்சம் பார்ப்பாங்க. இப்ப பேரனண்டா ஒரு விதமா பாக்குறது, பேத்தி, அப்படியான நிலைகளாலையும் இந்த மூத்தவர்களை புறக்கணிக்கிற சந்தர்ப்பங்கள் நிறைய வருகிறது. அது எங்களை தமிழாக்களுக்குள்ள உள்ள ஒரு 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 விதமான மெண்டல் தன்மை.
அதான் இப்ப மரபு சார்ந்து பாக்க ஒரு குடும்பத்துல வந்து முதியோர்கள் மூத்தோர்கள் வந்து அந்த மரியாதைக்குரியவர்கள் என்றே வச்சிருக்கிறார். சமூக மத்தியில அவர்களுக்கு ஒரு மரியாதை இருக்கிறவர். இந்நாள் வாரார் என்ற உடனே அவர்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும். ஒரு வாத்தியார், ஒரு ஆசிரியர் வாரார் என்ற உடனே எங்கட நாங்கள் வாழ்ந்த காலத்துல இவ்வளவு மரியாதை. அந்த மரியாதை வந்து இப்போதுமே இந்த இருக்க வேணும்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா ஏன் இது இன்றைக்கு அற்று போகுதுண்டா, இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு நாங்க வந்திருக்கீங்க, ஆசிரியரை சமனாகத்தான் கருதுவார்கள் மாணவர்கள். அதாவது
இப்ப இலங்கை இந்தியாவிலும் இந்த பிரச்சனை இருக்கு டீச்சர். அந்த மூத்தாக்களை மதிக்காதது அங்கேயும் இருக்கு. ஏசிய நாடுகள் அங்கேயும் இப்ப கொண்டாந்தாச்சு இல்ல. ஆனா இங்க இருக்கிற வெள்ளைக்காரன் அந்த வேலை செய்யல. நீங்க கவனிச்சீங்களா? வெள்ளைக்கார ஆட்கள் அந்த தங்களோட மூத்தவர்களுக்கு அந்த முதியோர்களுக்கு தான் ப்ரியாரிட்டி கொடுப்பான் முன்னுக்கு கூப்பிட்டு அவைக்குத்தான் அந்த பாருங்க அவங்க வேலை ரிட்டையர்மெண்ட் எடுத்தாலும் வந்து வேலை செய்வினா, வேலை செய்து தங்களோட எக்ஸ்பீரியன்ஸ சொல்லுவினாம். நான் நினைக்கிறேன் இப்படி I think தொடங்குவினாம். ஆனா அவ சொல்றதுல ஒரு சொல்யூஷன் இருக்கும். ஒரு
அவர்கள் வந்து அந்த ஏனென்றா வேலைத்தலங்கள்ல எல்லாம் அனுபவம், அதாவது எக்ஸ்பீரியன்ஸுக்கு தான் முதலிடம் கொடுப்பார்கள்.
கட்டாயம்.
அந்த ஒரு பெரியவர் இருக்கிறாருன்னா அவர் பென்ஷனுக்கு போனாலும் நீங்க வந்து வேலை செய்யுங்க, உங்களோட அனுபவத்தை அடுத்த அடுத்த கட்டத்துல உள்ள ஆட்களுக்கு ஷேர் பண்ணுங்க எல்லாம் எங்களோட கம்பெனிகள்ல சொல்றதை பாக்குறோம். அவைக்கு ஒரு குறுகிய நேரம் கொடுத்து 3 மணி நேரமோ 4 மணி நேரம் கொடுத்து அவர்களை பார்க்கிற ஒரு சம்பவம் கூட இங்க இருக்கிறது.
அதே நேரம் இந்த சமையல் செய்ய எல்லாம் நீங்க அந்த சமையல் எல்லாம் அங்க சும்மா பார்க்கலாம். ஒரு அம்மம்மா பாட்டி பூட்டி மாதிரி இருக்கிற வீடுகள்ல ஸ்பூன் வச்சு உப்பு போட மாட்டினோம், தூள் போட மாட்டினாங்க. அது பார்த்திருப்பீங்க, கறி பவுடர் அது எல்லாம். அவிட ஒரு கை அளவு அந்த பக்குவம் இன்னைக்கு எத்தனை பேர் ஆக்கி இருக்குன்னா, ஆனா அவ இல்ல இல்ல அதெல்லாம் சரி அதெல்லாம் சரி என்றுவினா உண்மையிலேயே அது ருசியா தானே இருக்கும்.
கையாலே இல்ல அவே கைப்பக்குவம், இந்த கைப்பக்குவம் என்ன பாருங்க, அது கூட ஒரு அனுபவம். என்ன பாருங்க, ஒரு சீனி அரியதரம் செய்தான பலகாரம் செய்தான அவர்கள் ஒரு கையால மா போடுவார்கள்.
சீனி அரியதரம் இன்றைக்கு ஒருத்தருக்கும் வடிவா வராது.
அளவு அளவு வந்து நாங்கள் அந்த சுண்டால போடணும், இந்த சுண்டால அளவுண்டு. ஆனா ஒன்றுமே சரி வார இல்லை. ஆனால் இவர்கள் செய்யறதுல பாக்க நாங்க நினைச்சு பாக்குறோம், அட கடவுளை இப்படி ஒரு கை அளவால போடுறது இவ்வளவு அழகா இருக்குது என்று நாங்க சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறது.
அந்த அப்பம் நீங்க பாருங்க, இப்ப எவ்வளவோ அப்பம் சாப்பிடுறோம், நாங்களும் சாப்பிடுறோம். ஆனா அந்த எங்கட அம்மம்மாவியல் அம்மாவே செய்த அந்த அப்ப டேஸ்ட் அது இல்ல. அதான் அந்த அவங்கட அந்த கை பக்குவம், அந்த பக்குவத்துல ஒரு அளவுல போட்டு கொத்து கணக்கு தானே அங்க போடுவாங்க இல்லையா?
ஆனா
கை ராசி என்று சொல்லுவாங்கல்ல, அந்த ஏத்த மாதிரி.
கைராசி. ஆனபடியா நாங்க வந்து இப்ப அந்த மூத்தோர்களை வந்து நாங்கள் அவர்களை வந்து மனம் நோவாமல் நிச்சயம் அவர்களுக்கு மரியாதை கொடுத்து வாழணும். இப்ப மரியாதை என்பது மனத்தில வர வேணும். அது நாங்களாக ஒரு ஆட்களுக்கு சொல்லித்தான் வர வேணும் இல்லை. அந்த அந்தந்த நேரத்துக்கு அவர்கள் அந்த மதிப்பை தாங்கள் பெற்றுக்கொள்ள வேணும். அதே நேரம் பெற்றுக்கொண்ட மதிப்பை மற்றவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். அதுதான் காட்டி கொடுக்கணும். அந்த பிள்ளைகளுக்கு நாங்க செய்யற அவர்களுக்கு நாங்க செய்கிற செயலாக இருக்க வேண்டும். ஆகவே இருக்கும்போது நீங்கள் உங்களை அம்மா அப்பா அவர்களை நல்ல முறையில கவனிக்க வேணும். அதுபோல பிள்ளைகளையும் நாங்கள் அந்த எதிர்கால சந்ததியை எப்படி வளமாக கொண்டு போகலாம் என்பதையும் அதே நேரம்
சாரி டீச்சர், ஒரு சில ஒரு வீட்டை பக்கத்துல சில வீடுகள் போவோம் தான், நாங்க விசிட் பண்ணுவோம் தானே. அப்படி விசிட் பண்ணிக்க பாத்தீங்கன்னா இப்ப இருக்கு, இப்ப எல்லாம் அந்த முந்தி பெரிய பிரேம் போட்டு போட்டோஸ் எல்லாம் வீடுகள்ல போட்டிருக்கும். இப்ப அது கூட இல்ல, ஆங்காங்க ஒரு சின்ன சின்ன போட்டோல இருக்கு. நம்ம அந்த மேல போனவ கீழே வந்தவ எல்லாம். அப்ப அது அப்படித்தான் சொல்ல வேண்டி இருக்கு. அப்ப போட்டோஸ்ல கூட நாளைக்கு அந்த மூத்தவர்களோ மேம் நாங்க கூட டெத்தானா எங்கிற பிள்ளைகள் எல்லாம் எங்களை படம் போட்டு வச்சிருக்க மாட்டதே ஒரு பெரிய கேள்விக்குறியாதான் இருக்குது. அங்கனே நாம எங்களுக்கு ஏதாவது ஒரு கல்லறைய கட்டி வச்சுட்டு போனாலே ஒழிய
அதான் மூப்பு உன்னை அடைந்தாலும் உன் கைப்பைய இழக்காதே என்று சொல்வார்கள். சொத்துக்காகத்தான் இன்றைக்கு பிள்ளைகள் உயில் எழுதி வைக்க, எனக்கு அதுவும் வருத்தமான நேரம், நோயுள்ள நேரம் உயில் எழுதுங்கோண்டு அவசரப்படுத்தி எழுதுறதையும் பார்க்கிறோம். காணி பூமியை தங்களுக்குள்ளே வசமாக்கி கொள்வதும் பணங்களை திருடி கொள்வதும் அப்படியான நிலை கூட இருக்கின்றது. உண்மையிலேயே அதுகளெல்லாம் செய்யக்கூடாது. ஏனென்றால் ஒரு பெற்றோர்கள், மூத்த பெற்றோர்கள் எல்லாரும் ஒரு என்னன்னு சொல்ற ஒரு கடமையை எங்களுக்கு தந்தவர்கள், நன்றி செய்தவர்கள். ஆகவே ஒரு தென்னை மரத்தை போல தலையால கீழே ஊத்துற தண்ணீர் மேல இளநீராக எங்களுக்கு வருதுன்னு பார்க்க தலையாலே தான் தருதலால் என்று நாங்கள் தென்னை மரத்தை பார்க்கிறோம். அதுபோலதான் அந்த முதுமையை அடைந்த காலத்திலும் அவர்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்கணும். நிச்சயம் கொடுத்து பாருங்கள், அது இறைவனுக்கு கொடுக்கிற பணிவாகவும் உங்களுக்கு அமையும் என்றதை நான் அந்த உளவியல் ரீதியாக அதை பார்க்கிறேன். ஆனபடியால் பிள்ளைகளுக்கு நாங்கள் எப்போதும் பெரியோர்களை, பெற்றோர்களை, முதியோர்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேணும் என்றது இன்றைக்கு நாங்கள் இருவரும் சேர்ந்து பகிர்ந்து கொண்டதில் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அதை நீங்கள் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கள் என்று கூறிக்கொண்டு, ஆம், நாங்கள் இந்த நேரத்துல இந்த நிகழ்ச்சியை நாங்கள் இத்தோட முடித்துக் கொள்ளுகிறோம். நன்றி பத்மலோஜினி, அருமையான கருத்துக்களை நீங்கள் தந்ததற்கு சிறப்பு வாழ்த்துக்களும் வாழ்த்துக்கள். நன்றி.